AST முதன்மைச் செய்திகள். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்தியர்கள் தேசிய முன்னணியை ஆதரிப்பார்கள், தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அறிவிப்பு. ஜொகூர் மாநில மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்திய வாக்காளர்கள் தேசிய முன்னணிக்கு வாக்களிப்பார்கள் என்று மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் தெரிவித்தார். மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் தேசிய முன்னணி சார்பில் சைட் உசேன் போட்டியிடுகிறார். இத்தொகுதியில் மொத்தம் 66,318 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 8 விழுக்காடு இந்தியர்கள். இத்தொகுதியில் உள்ள இந்திய சமூகம் நீண்ட காலமாக தேசிய முன்னணியை ஆதரித்து வருகின்றனர். அந்த வகையில் இம்முறையும் இந்தியர்கள் தேசிய முன்னணிக்கு பிளவுபடாத ஆதரவை வழங்குவார்கள் என்று அவர் சொன்னார். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு தேசிய முன்னணிக்கு ஆதரவாக அவர் தீவிர பிரச்சாரத்தில் களம் இறங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் பாடல் திறன் போட்டி. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் சிலாங்கூர் மாநில பாடல் திறன் போட்டி நடத்தப்படுகிறது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை கூறினார். Tamil கலைஞர்கள் மன்றம், கிள்ளான் விண்வெளி கலை மன்றம், சிலாங்கூர் பாரம்பரிய இசை வாத்திய சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியின் தொடக்க சுற்றுகள் அக்டோபர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அரையிறுதி சுற்று அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதன் பிரம்மாண்ட இறுதி சுற்று வரும் அக்டோபர் 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. இந்திய சிறார்கள் இசை பாடல் துறையில் சாதிக்க வேண்டுமென இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இத்துறைகளில் சிறார்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது அதன் முக்கிய நோக்கமாகும். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 15,000 ரிங்கிட் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. ஆகவே ஆர்வமுள்ள சிறார்கள் விரைந்து வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 29ஆம் தேதி என்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக தங்களின் பங்கேற்பை பதிவு செய்து கொள்ள வேண்டுமென குணராஜ் கேட்டுக்கொண்டார். பதிந்து கொள்ள விரும்புவோர் astnews.com.my என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் பதிந்து கொள்ளலாம்.
மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் பொறுப்பாளர்களுடன் தகவல் தொடர்புத்துறை அமைச்சின் அதிகாரிகள் நேரடி சந்திப்பு. தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் அவர்களின் உத்தரவுக்கு இணங்க முதன்மை பத்திரிகை செயலாளர் புவான் ஹனீம் மற்றும் அமைச்சரின் தொடர்புத்துறை அதிகாரி டத்தோ சிவபாலன் அவர்களுடன் இன்று மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் 1 மணி நேரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை நல்ல பயனாக அமைந்தது. சங்கத்தின் நிதி நிலைமை, அலுவலகம், ஓய்வு பெற்ற மூத்த பத்திரிகையாளர், பணியாளர்களுக்கு சிறப்பு நிதி, குடும்ப தின விழா, சிறப்பு மானியம் உட்பட 10 கோரிக்கை குறித்து பேசப்பட்டது. சங்கத்திற்கு எந்த வகையில் உதவிகள் வழங்க முடியும் என்பது குறித்து அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நல்ல பதிலை வழங்குவதாக புவான் ஹனீம் தெரிவித்தார். மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன், உதவித் தலைவர் காளிதாசன், ரவி முனியாண்டி, செயலாளர் வெற்றி விக்டர், துணை செயலாளர் குணா, ஆட்சிக்குழு உறுப்பினர்களான காளிதாஸ் சுப்பிரமணியம், ராமன் குட்டி ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஸ்கீம் அவானா வாயிலாக மலேசிய Tamil பத்திரிகையில் உடல்நலக் குறைவால் இருக்கும் பத்திரிகையாளர்கள், முன்னாள் பத்திரிகையாளர்களுக்கு அமைச்சர் நேரடியாக வருகை தந்து உதவி நிதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும். அமைச்சின் வாயிலாக மீடியா தொழில்நுட்ப பயிற்சி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படும். நிருபர், புகைப்பட கலைஞர்களுக்கு சிறப்பு பெட்ரோல் சலுகை அட்டை நல்ல திட்டம் அமைச்சர் பார்வைக்கு கொண்டு செல்கின்றோம் என்று புவான் ஹனீம் பதில் கொடுத்தார். இதனிடையே சங்கத்திற்கு வருடா வருடம் ஒரு சிறப்பு நிதி வழங்க கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. சங்கத்தின் செயலவை எடுத்துள்ள இந்த முயற்சி அடுத்த கட்ட கூட்டத்தில் அமைச்சர் தலைமையில் நடத்தப்படும் கூட்டத்தில் ஒரு நல்ல அறிவிப்பு கிடைக்கும் என நம்புவோம் என்று சங்கத்தின் செயலாளர் வெற்றி விக்டர் தெரிவித்தார். லெபனானுக்கு பயணம் மேற்கொள்வதை மலேசியர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். லெபனானுக்கு பயணம் மேற்கொள்வதை மலேசியர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சு விஸ்மா புத்ரா கேட்டுக்கொண்டுள்ளது. லெபனானில் உள்ள தூதரகத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்தம் 23 மலேசியர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். பெய்ரூட்டில் நடந்த தாக்குதல்கள், தெற்கு லெபனானில் எல்லை தாண்டிய சண்டைகள் தீவிரமடைந்ததைத் தொடர்ந்து லெபனானில் சமீபத்திய முன்னேற்றங்களை பெய்ரூட்டில் உள்ள மலேசிய தூதரகம் மூலம் வெளியுறவு அமைச்சகம் கண்காணித்து வருகின்றது. மலேசிய தூதரகம் லெபனானில் உள்ள மலேசியர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளது. ஆகவே மலேசியர்கள் லெபனான் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மகாராஜா, கொட்டுக்காளி உள்ளிட்ட 6 Tamil படங்கள் india சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரை.
6 Tamil படங்கள் உட்பட 28 படங்களை india சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான 97வது ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்க உள்ளதாக இந்திய திரைப்பட கூட்டமைப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய திரைப்பட கூட்டமைப்பு அளித்த பேட்டியில் 2025ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதுக்கு 6 Tamil திரைப்படங்கள் செல்கிறது. மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகிரிதண்டா XX, வாழை, தங்காலன், ஜமா படங்களை அனுப்ப முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 12 இந்தி திரைப்படங்கள், 4 மலையாள திரைப்படங்கள், 3 மராத்தி, 6 தெலுங்கு படங்கள் அனுப்பப்பட உள்ளன. ஒரியா மொழி படம் ஒன்றையும் ஆஸ்கார் விருதுக்கு அனுப்ப பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.